பார்த்திங்கன்னா தியானம், அதை தான் தியானம் நான் சொன்னேன். தியானம்னா என்ன அப்படின்னு சொல்லி ரமேஷ் பாபு எஸ் அப்படிங்கிறவர் வந்து 16 நிமிஷத்துக்கு முன்னாடி கேள்வி கேட்டிருக்காரு. சரிங்களா? தியானங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க. அந்த ஒன்றுமே இல்லாதது தான் தியானம். உங்களுக்குள்ளே ஓடக்கூடிய எண்ணம், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்வி, உங்களுடைய கருத்து வேறுபாடுகள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கற்பனைகள், உங்களுக்குள்ளே இருக்க எதிர்பார்ப்புகள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கூடயேவும் உங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கனவுகள், உங்களுக்கு கூடயே இருந்துக்கிட்டு எல்லா லட்சியங்களையும் அடையணுங்கிற கூடிய வெறிகள், பந்தங்கள், பாசங்கள், இது எல்லாத்தையுமே கடந்து உள்ள ஆழமாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித தியானம். அப்போ தியானம் பண்ணோம்னா எத்தனையுமே விட்டுட்டு தான் பண்ணணுமா? ஒன்றுமே இல்லை. சும்மா உட்காந்துக்குங்க. என்ன ஓடிச்சுன்னா ஓட்டும், நிற்கிதுன்னா நிற்கட்டும், மூச்சு ஓடுனா ஓட்டும், மூச்சு நிற்கிதுன்னா நிற்கட்டும். இப்படி எது வேணாலும் நடக்கட்டும், எதுவுமே நடக்காமலும் இருக்கட்டும். நீங்கள் வந்து உட்காந்துருக்க வேண்டியது என்னென்னா, கம்முன்னு அமைதியாக உட்காந்துருக்கிறது. அந்த மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கும் போது தியானம் பண்ணணும்னு ஆசைப்படுறப்போ உங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா கண்ணை திறந்துக்கிட்டே உட்காந்து பார்க்கணும்னு தோணுச்சா உட்காந்து பாருங்கள், அதுவும் தியானம் தான். கண்ணை மூடி உட்காந்துருக்கணும்னு தோணுதா அந்த மாதிரி உட்காருங்க, அதுவும் தியானம் தான். இன்னும் கண்ணில் வித்தைகள் ஏதாவது காமிச்சிட்டு உட்காந்துன்னு தோணுதா அப்படி உட்காந்திங்கனாலும் அதுவும் தியானம் தான். இந்த சாம்பவின்னு சொல்லிட்டு ஒன்று ஐயா சொல்லிக் கொடுப்பாரு. அந்த சாம்பவி முத்திரை மூலமாக கண்ணை வச்சுட்டு உட்கார்றது தியானமா, அப்படி உட்காந்தாலும் சரி. கடற்கரை ஓரம், மரங்கள் ஓரம், காட்டுப்பகுதி, பாறைகள் நிறைந்த இடங்கள், அருவிகள் ஓடுற இடம், ஆற்று ஓரம், அரச மரத்தடி, வேம்பு மரத்தடி, சரிங்களா, ஆலமரத்தடி, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் உட்காந்து தியானம் பண்ணுறது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுபோக தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா தியானம் பண்ணுறதுக்கு வயசு வரம்பு எதுவுமே கிடையாது. சக்தி நிலையை எழுப்புறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவிதமான எண்ணங்களை ஒழுங்குபடுத்துறதுக்கும் தியானங்கிறது வந்து உபயோகப்படுது. எப்போ அதீதமான சக்தி நிலையை எழுப்புறீங்களோ அப்போ உங்கள் உடம்பு தாங்கக்கூடிய சக்தியில் இருந்துச்சு அப்படின்னா அந்த தியானத்தை எந்த வயசில் வேணாலும் பண்ணலாம். உடல் தகுதி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஒரு 12 13 வயசுக்கு மேலே தான் வந்து ஒரு தெளிவான உடல் தகுதியாக இருக்கும். அப்போ கொடுக்கக்கூடிய எல்லா கலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி மற்ற நேரத்துலலாம் கொடுக்கக்கூடிய கலைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் மாஸ்டர் ஆவாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் பாதியில் நிறுத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போது தியானம்னா கண்ணை மூடி அமைதி, உங்களுக்குள்ளே உள்நோக்கி பாருங்கள், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உள்நோக்கி நீங்கள் பாருங்கள், அது தியானம். உங்களுடைய புருவ மத்தியை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு உட்காரலாம், அதுவும் தியானம். காலையில் எந்திரிச்சு அதிகாலையில் இந்த வெளியே பிரபஞ்சத்தில் கொசு இல்லாத இடத்துல, கொசுக்கடியோடு உட்காந்து தியானம்லாம் பண்ண முடியாது, கொசு இல்லாத இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து அப்படியே அந்த பிரபஞ்சத்தை ரசித்து கண்ணை மூடி உட்காந்துருக்கலாம். இல்லையா நீங்கள் கண்ணை திறந்து அந்த அதிகாலை நேரத்தில் வானத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேகத்தினால பார்த்தீங்கன்னா பல கோடுகள் போட்டு வண்ணங்கள் தீட்டின மாதிரியெல்லாம் வானம் வந்து ரொம்ப அழகாக காட்சியளிக்கும். சில நேரத்தில் மேகமே இல்லாமல் வெறும் நீல கலராக காட்சியளிக்கும். ஸோ வெண்மை கலந்த கலரில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காட்சியளிக்காது. அது அங்கங்கே இருக்கக்கூடிய கொசுறுகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ தியானம் பண்ண பண்ண இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி ஒரு ஒளி அலைகள் உருவாகும்னு சொல்லி இருக்கும். ஒவ்வொரு சாமி போட்டோ பின்னாடியும் பார்த்திங்கன்னா அந்த தலைக்கு பின்னாடி வந்து ஒரு ஒளி அலை இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய ஆறான்னு அர்த்தம். அது இந்த ஆறா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பூத உடல், நம்மளுடைய நார்மல் உடல். இது வந்து சூட்சம உடல். இந்த சூட்சம உடல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறான்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அந்த சூட்சம உடல் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வளருதோ, அப்படியே பெருசு பெருசாக பெருசு பெருசாக ஒளிக்கற்றைகள் மூலமாக நம்ம உடம்பை தாண்டி பெருசாக வளருதோ, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பவர்ஃபுல்லான மனுஷனாகவும், பல விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மையுள்ளவனாகவும், எல்லாருக்கும் அன்பானவனாகவும், எதையுமே சாதிக்கக்கூடிய மனுஷனாக வந்து நீங்கள் வந்து மாறிடுவீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுடைய ஆறா அவ்வளோ தூரத்துக்கு சுத்தமாகும் போது உங்களை தேடி வரவங்க, உங்ககிட்ட இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டவங்களாம் யாருமே இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட தன்மையை உருவாக்குறது தான் தியானம். ஸோ தியானங்களுக்கு முத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் வச்சுட்டு 3 விரல் நீட்டிக்கிறது வந்து ஒரு சிறப்பான தியானமாக இருக்கும். பஞ்சபூத தன்மை இணைக்கிற மாதிரி 2 கையிலையும் சேர்த்து 5 விரலையுமே இணைச்சி வச்சு பண்ணுறது தியானமாக இருக்கும். ஒரு கையை இடது கையை கீழே வச்சு வலது கையை மேலே வச்சு ஆஞ்சநேயர் உட்காந்துருப்பார் தியான நிலையில் உட்காரும்போது. அந்த மாதிரி நீங்கள் தியானத்தில் உட்காரதுனாலும் உட்காரலாம். ருத்ராட்சம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அதில் மணி உருட்டி அது மூலமாக வந்து உங்களை தியானத்தை வந்து நீங்கள் மேம்படுத்தலாம். இப்படி எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றிலையும் ஏதோ ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு குரு வச்சு மணியை வச்சு இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, தியானங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய லைனை தாண்டி உங்களுக்குள்ளே போகாது. ஆனால் அந்த மாதிரி குருமார்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரமாக உங்களை விட்டுட்டேன், எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வணங்கலாம், விளக்கமெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே வரக்கூடிய சக்தி வந்து உட்காந்துருக்கும். அந்த சக்தியை நீங்கள் உணர்ந்துக்கிட்டு கூட இருந்து தியானம் பண்ணணும். அதுதான் முக்கியம். ஸோ ஒரு புள்ளியை பொட்டை பார்த்து தியானம் பண்ணலாம். அந்த பொட்டை பார்த்து தியானம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சில நேரத்தில் சில பேர்த்துக்கு வந்து சுழற்சி முறையில் அப்படியே பிரெயினை வந்து டைவெர்ட் பண்ணி வேறு மாதிரி கொண்டு போயிடும். ஸோ குருமார் இல்லாமல் தியானம் பண்ணுறது வந்து ஒரு சில பேருக்கு மட்டுமே சாத்தியம். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாத்தியம் கிடையாது. அப்போது குருமார் இல்லாமல் யாராவது எங்கேயாவது தியானம் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ண அலைகள் வந்து பார்த்திங்கன்னா முறைப்படுத்தப்பட்டு ஏதாவது அந்த பிரபஞ்சத்துலேருந்தே ஒரு குருவை வந்து புஸ்தக வடிவிலையோ இல்லை டிவி வடிவிலையோ வாய் வழியாவோ சொல்கிறதுக்காக வந்து கண்டிப்பாக அந்த குருவை வந்து இறைவன் அனுப்பிச்சி வைப்பார். அப்படி வரும்போது அவரை பிடிச்சிக்கிட்டு அவர் சொல்லக்கூடிய முறையிலையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ சூரியன் உதயமாகறப்போ கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து நீங்கள் உங்களுக்குள்ள உள்நிலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு மாபெரும் தியானம். காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு உங்களுக்கு உள்நிலையில் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சில கேள்விக்கெல்லாம் கூட உங்களுக்கு பதில் வரும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயந்தான் தியானம். ஸோ தியானம் அப்படின்னு சொல்கிறது வந்து உள்ளுக்குள்ளே, சரிங்களா, வளர்க்கக்கூடிய ஒரு யாகம். உள்ளே வளர்த்து உள்ளொளியை பெருக்கி அது வந்து பேரொளியாக மாறி ஞான ஒளியாக மாறணும். அது கொண்டு போகிறதுக்கு முதல்ல முதல்ல உங்களுக்கு கையில் கிடைச்சிருக்கக்கூடிய ஆயுதம் எதுன்னா தியானங்கிற ஆயுதம். அந்த தியானங்கிற ஆயுதம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. ரொம்ப பேருக்கு வந்து நன்மையை செய்யக்கூடியது, ஏகப்பட்ட பேருக்கு நன்மை செய்திருக்கக்கூடியது.
அது போக வந்து உங்களுடைய 7 சக்கரங்களை, பின்னால் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை, சரிங்களா, மூன்றாவது விழிப்பு நிலையை, இது எல்லாத்தையுமே செய்யக்கூடியது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தியானம். இதில் தியானத்தில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆழமாக போக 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 7 சக்கரங்கள் இருக்குல்ல, அதனுடைய ஆக்டிவேஷனில் இருக்கக்கூடிய தியானமெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? 6 ஆதாரங்களை பற்றி தெரிய ஆரம்பிக்கும். உள்ளே இருக்கக்கூடிய இதய துடிப்பு, நுரையீரலுடைய இயக்கம், நரம்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு வந்து வைத்தியம் பண்ணக்கூடிய சக்தி கூட உங்களுக்கு வரும் உட்கார்ந்த இடத்துலேருந்து. சில பேர்த்துக்கு நீங்கள் உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை அவங்களுக்கு சரியாயிடும். இப்படி பல ரூபத்துலையும் உபயோகப்படக்கூடியது தான் தியானங்கிறது. ஸோ தியானம் பண்ணுறது எதுக்காக பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறையில் வந்து வேகமாக ஓடும்போது ஏதோ ஒரு டிப்ரெஷன், அதாவது மனக்கவலை வந்து அதிகமாக வந்து என்ன பண்ண முடியும், ஏதோ நம்ம செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனம் சஞ்சலப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் இந்த தியானத்தை கையில் எடுத்துட்டு நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார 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 என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இல்லாமல் மாபெரும் சக்தியான ஆளாக மட்டும்தான் நீங்கள் மாறி இருப்பீங்க. ஸோ தியானம்ங்கிறது உங்களை உள்நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி உள்நோக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கண் திறந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிறதும் உள்ளே இருக்கிறதும் வந்து ஃபுல்லாகவே ஒன்றுங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களை நீங்கள் வந்து முறைப்படுத்திக்க பார்க்கணும். அப்படி முறைப்படுத்தி செயல்படுத்துறதுக்காக உபயோகப்படுத்தக்கூடியது தான் தியானம்ங்கிறது. ஸோ தியானம்ங்கிறது உங்களுடைய சூட்சம உடலின் வளர்ச்சியை அதிகப்படுத்தி இந்த உலகத்துக்கு ஏதாவது நன்மை செய்ய வைக்கலாம். இல்லைன்னா அந்த எந்த மனிதன் தியானம் பண்ணுறானோ அவனுக்குள்ளேயே தெளிவு ஏற்படுத்தி விட்டு அவனை அமைதியாக உட்கார வைக்கலாம். இப்படிங்கிற 2 கான்செப்டுக்காக தான் முன்னோர்கள் வந்து தியானம்ங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. அந்த தியானத்தில் உட்காந்து தான் ஏன் நாங்கள்லாம் எல்லாத்தையுமே பார்த்தோம், அதனால் நீயும் தியானம் பண்ணியான்னு சொல்லிட்டு தியானத்துக்கு பல வழிமுறைகளை சொல்லி பல ரூபமாக வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி வச்சுட்டு போயிருந்தாங்க. அது அழிஞ்சதில் வந்து போக மீதம் இருப்பது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தியானத்தை பற்றி முன்னோர்கள் சொன்னதில் மீதமெல்லாம் இப்போல்லாம் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நீங்கள் வெளியே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப எளிமையானதாக பதஞ்சலி யோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அகத்தியர் யோகா அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோகாசனம் 27, 36, 48 அப்படின்னு சொல்லிட்டு ஆசனங்கள் இத்தனை சொல்லித்தரோம் அத்தனை சொல்லித்தரோம்னு சொல்லி போட்டு அதுவும் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக வந்து தியானம் மாறிடுச்சு. ஆனால் தியானம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக உட்காந்துருக்கிறது தியானம். எப்போ மனசுலையும் சலனமே இல்லாமல் கண் மூடியோ இல்லை கண் திறந்தோ உட்காந்து தியானத்தில் உட்காடுறீங்களோ அப்போ நீங்கள் வந்து முன்னாடியே நினச்ச காரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு பலிதமாகி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்படி வெற்றியெல்லாம் கொடுக்கக்கூடியதாக பல விதத்தில் ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா தியானம். ஸோ தியானங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறேன். இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருந்ததுன்னா அப்படியே வச்சுக்கோங்க. இல்லைன்னா மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் பேசும்போது இது போன்ற டாப்பிக்கில் சேர்த்து பேசுகிறேன். சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு கீழே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது போல் போடக்கூடிய புது புது வீடியோவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நிற்கும். நீங்கள் பார்த்து உங்களை வந்து தெளிவுபடுத்திக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.